அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புமாகிய வல்ல இறைவனுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சென்னை பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி 35வது வட்டம் முத்தமிழ் நகரில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனித மக்கள் கட்சியுடைய 35வது வட்டத்தினுடைய இஃப்தார் நிகழ்ச்சி வட்டத்தினுடைய பொருளாளர் அருமை சகோதரர் HM Rahmathullah அவருடைய இல்லத்துடைய மாடியில் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்விலே உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சகோதரர்களே, நம்முடைய கொடுங்கையூர் முத்தமிழ் நகரை பொறுத்தவரை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்னவென்றால், 1995ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் பெரும் அடக்குமுறைகள் நடந்தது. அருமை சகோதரர் SM Bakar கைது, அடுத்தது இமாம் விஜய் கைதாவதற்கு உண்டான நிலை உருவாகுது. இப்படி பலரை கைது செய்வதற்கு திட்டமிட்டு இருக்கின்றார்கள். ஒரு சுவரொட்டி ஒட்ட முடியாது, ஒரு தெருமுனையிலே ஒரு கூட்டம் பேச முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வல்ல இறைவன் 84ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை 95ஆம் ஆண்டு புனரமைப்பு செய்யப்பட்டு மனித உரிமை மீறலை எதிர்த்து நம்ம நாட்டுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தமிழ்நாட்டிலே முதல் பேரணி 95ஆம் ஆண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்தியது. அதற்கு பிறகு அடக்குமுறைகள். அந்த பேரணி என்னவென்றால், தடா சட்டத்திலே தமிழகம் உட்பட இந்தியா முழுவதும் கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்யப்படுவதற்காக நடத்தப்பட்டது. அப்பொழுது தலைவராக நானும் பொதுச் செயலாளராக மறைந்த சகோதரர் இன்ஜினியர் அப்துல் சமது அவர்களும், பொருளாளராக மறைந்த நிசார் அகமது அவர்களும், ஐயா பேராசிரியர் துணைத் தலைவராகவும், சகோதரர் பிஜே அவர்கள் அமைப்பு செயலாளராகவும், இப்படி ஒவ்வொருத்தரும் பொறுப்பு போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஜனநாயக முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கோம். இதுதான் தொடக்க கால வரலாறு. எதற்காக இந்த ஏரியாவை மறக்க முடியாது என்று சொன்னேன் என்றால், அப்பொழுது தலைமை அலுவலகம் மண்ணடியிலே ஒரு சிறிய ஒரு இடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அது செயல்படுற அறிவிக்கலை. அறிவிக்கப்பட்ட தலைமை அலுவலகம் அல்லாஹ் தாலா எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய 390 சதுரடி மனிதநேய இல்லம், அதுதான் தலைமையினுடைய அலுவலகமாக செயல்பட்டது. அரசு முகவரியாக இருந்தது. இன்றைக்கும் கெசட்டில் தான் இருக்குது. அதனால தான் இந்த பகுதியை நாம் மறக்க முடியாது என்று உங்களோட பதிவு செய்தேன். நாம் 95 முதல் பேரணி நடத்தினோம். அதுக்கடுத்து தொடர்ந்து ஜனநாயக முறையிலே நம்ம நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் உட்பட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்த ஆரம்பித்தோம். அரசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாங்க. நாம் நடத்துவதை பார்த்துட்டு மக்கள் அவர்கள் ஒவ்வொருவரும் அமைப்பு தொடங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் இந்த நாட்டிலே நாடு விடுதலைக்கு முன்பாக 3 அரசியல் கட்சி, ஒன்று கம்யூனிஸ்டு, இன்னொன்று காங்கிரஸ், மூன்றாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்.
ஆனால் தமிழ்நாட்டில் ஜனநாயக முறையில் மக்களுடைய உணர்வுகளை அரசு கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு தொடங்கியது, பிரியப்படுத்தப்பட்டது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நிகழ்ச்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய உறவுகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இன்னொன்றையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் எது செய்தாலும், எந்த பணி செய்தாலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அச்சத்தோடு நாம் செய்தால் வழி தவற மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அவருக்காக இவருக்காக அல்ல, அல்லாஹ்வுக்காக நம்முடைய பணிகள் தொடர வேண்டும். இந்த கருத்தை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய தோழர்களுக்கு நான் அதனுடைய நிறுவனர் முறையில் பதிவு செய்து கொள்கின்றேன். கிளை முதல் தலைமை வரை நாம் செயல்படுகின்ற பொழுது நம்மை விட சிறந்தவர்கள், அல்லாஹ்வுக்காக செயல்படக்கூடியவர்கள் கிடைத்தால் அவர்களுக்கு அந்த பொறுப்பை விட்டுக் கொடுக்க வேண்டும். தகுதி உள்ளவர்களுக்கு தகுதியான பொறுப்பை வழங்க வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதிவு என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சகோதரர்களே, இந்த கிளையை பொறுத்தவரை 35வது வட்டம் கிளை முத்தமிழர் உட்பட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிளை தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதெல்லாம் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமையாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பகுதிகளிலே, உங்கள் பகுதிகளிலே அரசு செய்ய வேண்டிய குறைகள், அரசு அதிகாரிகள் செய்ய வேண்டிய குறைகள் என்னென்ன இருக்கின்றதோ அவைகளெல்லாம் அங்கே உள்ள அதிகாரிகளை சந்தித்து பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதிகாரிகளுக்கு நாம் தோழமை என்பது தெரியும். நாம் ஒரு மனு கொடுத்தால் கண்டிப்பாக அதை நடைமுறைப்படுத்துவார்கள். அப்ப மக்களிடம் அன்பை பெறலாம், வல்ல இறைவனிடமும் அன்பை பெறலாம், நன்மையும் சம்பாதிக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் ஐயா ஜவஹர்லால் அவர்கள் நமக்கு தலைவராக இருக்காங்க. மனித மக்கள் கட்சியின் தலைவராக இருக்காங்க. அவங்களுடைய வழக்கு சம்பந்தமாக 2 நாள் 3 நாள் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. 1997ஆம் ஆண்டு கோவையில் 21 முஸ்லிம்கள் கொல்லப்படுகின்றார்கள். ஒரு சில காவல்துறையினர்களாலும் மனித இனத்துக்கு எதிரானவர்கள் சேர்ந்து கொள்றாங்க. அதே மாதிரி முஸ்லிம்கள் பேருள்ள கடைகள்லாம் அடித்து நொறுக்கப்படுகின்றது. அப்படி பாதிக்கப்பட்ட நேரத்தில் நம்ம தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்கி நம்முடைய அன்று தலைவராக இருந்த முனைவர் பேராசிரியர் ஐயா ஜவஹர்லால் அவர்கள் தலைமையிலான குழு அங்கே சென்று அந்த மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கின்றது. ஆறுதல் தெரிவிக்கப்பட்டதும் அல்லாமல் தமிழகம் உட்பட உலகம் முழுவதும் பணியில் இருக்கக்கூடிய தமிழக முஸ்லிம்கள், இறை நேசர்கள் அவர்களிடம் நிதி வாங்கி அந்த மக்களுடைய தேவைகளை செஞ்சிருக்கோம். எந்த நாட்டிலையும் எந்த கவர்மெண்ட்லையும் நம்ம வாங்கலை. இங்கேருந்து வேலைக்கு போகிறாங்க. குணங்குடி மைனி அங்கே துபாயில் இருக்காரு. அதே மாதிரி இங்கே உள்ள நிர்வாகிகள் அப்போ இருந்தாங்க. அவங்க வாங்குகிற ஊதியத்தில் ஒரு சதவீதம் 2% அதை அனுப்புவாங்க. அதை நம்முடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் அவர்கள் கொண்டு போய் அந்த மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்தார்கள். அதற்காக அப்பொழுது 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. ஒன்று சிபிஐ வழக்கு, இன்னொன்று வருவாய்த்துறை. இறுதியாக வருவாய்த்துறை அந்த நிகழ்வையெல்லாம் பார்த்துவிட்டு சரியாக ஒதுக்கிட்டாங்க. இவங்க சிபிஐ வந்து யார் ஒன்றியத்தில் பொறுப்பில் இருக்கின்றார்களோ அவர்கள் சொல்வதைத்தான் இவர்கள் கேட்பார்கள். அவர்கள் யாரையெல்லாம் வழக்கு போட வேண்டும் சொல்கிறார்களோ, யாருடைய வழக்குகள் எல்லாம் நீங்கள் வலு சேர்க்கணும்னு சொல்றாங்களோ அதைத்தான் அவங்க செய்வாங்க. அதைத்தான் அன்று முதல் இன்று வரை அந்த வழக்கிலே சிபிஐ செய்து கொண்டிருக்கின்றது. கீழ் நீதிமன்றத்தில் நீதித்துறை நடுவரிடம் முறையிட்ட பொழுது ஓராண்டு தண்டனை கொடுத்தார்கள். அதை நம்முடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் அவர்கள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் சகோதரர் ஹைதர் அலி உள்ளிட்ட நிர்வாகிகள் 5 பேர்கள் மீது, 5 அல்லது 6 பேர்கள் மீது வழக்கு உறுதி செய்யப்பட்டது. அந்த கீழ்கோர்ட்டில் உறுதி செய்யப்பட்டதை உயர்நீதிமன்றத்தில் நாம் மேல்முறையீடு செய்தோம். மேல்முறையீடு செய்து சில ஆண்டுகள் பொறுத்து அந்த நீதிபதி அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த வழக்கு கீழ் நீதிமன்றத்திலே உறுதி செய்யப்பட்டதை நான் உறுதி செய்கின்றேன், இதை விட கூடவும் நான் தண்டனை கொடுக்கல, குறைச்சும் கொடுக்க மாட்டேன். கீழ்கோர்ட்டில் என்ன தண்டனை கொடுத்துச்சோ அதை உறுதி செய்யணும்னு சொல்லி வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார். இது நடந்து முடிந்தது. இது சமூக விரோத செயலோ, தீவிரவாத இயக்கத்து செயலோ, தீவிரவாதிகளுக்கு உதவி செய்த செயலோ அல்ல. மனிதநேய அடிப்படையில் ஒரு 100 ரூபா கொடுக்குறாங்கன்னா 100 ரூபா வாங்கி இல்லாத மக்களுக்கு கொடுத்தபடிதான் நம்முடைய நாட்டுடைய அரசியல் சட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அதே நேரத்தில் இவர்கள் உறுதி செய்ததை உச்ச நீதிமன்றத்தில் இன்று வருகின்ற அநேகமாக திங்கட்கிழமை 16, 17, 18/3/2025 மேல்முறையீடு செய்கின்றோம். அந்த மேல்முறையீட்டிலே உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் நமக்கு விடுதலை, நம்முடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் ஐயா ஜவஹர்லால் அவர்களும் முன்னாள் பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ஹைதர் அலி உட்பட அந்த வழக்கில் உள்ளவர்கள் எல்லோர்களும் விடுதலைக்கு அல்லாஹ் துவா செய்யுங்க என்பதை இந்த நிகழ்ச்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமுமுக உறவுகளுக்கும் ஜமாத்தார்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு, உங்களையெல்லாம் பார்க்கிறதுக்கு வாய்ப்படைய வல்ல இறைவனுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஜமாத்தார்களுடைய பிரச்சனைகள், அரசு செய்ய வேண்டிய பிரச்சனைகள், சகோதர சமுதாய மக்களுக்கு அரசு செய்ய வேண்டிய பிரச்சனைகள் எல்லோத்தையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னொன்று, நம்முடைய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதெல்லாம், நாம் ஒரு மனித இனம் ஒரு ஆணிலிருந்து பெண்ணிலிருந்து படைத்ததாக வல்ல இறைவன் கூறுகின்றான். எனவே நம் இல்லம் அருகில் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் உடைய இன்பம் துன்பங்களில் மார்க்கத்துக்கு முரண்பாடு இல்லாமல் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். ஏனென்றால் நாடு விடுதலையின் போது தியாகம் பண்ணியிருக்கிறோம். எல்லா சமுதாய முஸ்லீம்கள் கூட எல்லாரும் நம்முடைய கருத்து வேறுபாடை தூக்கி எறிந்து விட்டு தியாகம் பண்ணி தான் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். இப்போ ஒரு கூட்டம் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் சொல்லி பிரிவினை பிரித்து பார்க்கறதுக்கும் வேலை நடக்குது. அதுக்கு இடம் கொடுக்காத வகையில் நம் இல்லம் அருகில் இருக்கக்கூடிய சகோதர சமுதாய மக்கள் வறுமையில் இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்யுங்க. அவருடைய இன்பம் துன்பங்களில் மார்க்கத்துக்கு முரண்பாடு இல்லாமல் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு, நம்முடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் எம் ஜவஹர்லால் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு முழுவதும், தமிழகம் உள்பட கத்தார், துபாய், ரியாத் உள்பட எல்லா நாடுகளிலும் செயல்படக்கூடிய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் நலமோடு வாழ்ந்திட, தீமைகளை தடுத்து அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வலிமை கிடைக்க, அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நன்மை கிடைக்க அல்லாஹ் இடத்தில் நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய 35வது வட்டத்துடைய தலைவர் முகமது அபுபக்கர், 35வது வட்ட தமுக செயலாளர் ஹுசேன், 35வது வட்ட மாமக செயலாளர் எஸ் யாசர் அரபாத், 35வது வட்ட பொருளாளர் HM Rahmatullah, மாவட்ட தலைவர் குணங்குடி மைதீன், பகுதி தலைவர் பஷீர் அகமது, இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய ஆரம்பகால உறவு தோழர் தலைமை செயற்குழு உறுப்பினர் தலைமையினுடைய சரியத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கொடுங்குயூர் நசருதீன் அவர்கள், அருமை சகோதரர் தமீம், ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய தம்பி இம்ரான் உள்ளிட்ட இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தோழர்களுக்கும் அல்லாஹ் தாலா அதுக்கான நன்மை அளிக்க துவா செஞ்சு kunangudi RM Anifa நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.